Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லான வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, டைம் சேவிங் டிப்ஸு கூட சொல்லலாம். நம்ம வீடுங்களில் நம்ம குட்டி பிள்ளைகளாகட்டும் இல்லை வந்து பெரியவங்களுக்காகட்டும் ஒரு சில டைமில் அர்ஜென்ட் நம்ம வெளியே கிளம்பிட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம போடக்கூடிய வளையல் பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து கைக்குள்ளே போகாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக ஒரே ஒரு கவர் இருந்தால் எடுத்துங்க. இந்த மாதிரி லைட்டான கவர் இருக்கும்ல, ஸோ ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லைட்டாக இருக்கணும். அதை வந்து நம்ம போடக்கூடிய கைகளில், அதாவது வளையல் போடக்கூடிய கைகளில் இந்த மாதிரி நல்லா சுற்றிக்குங்க. சுற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கப்புறம் வந்து வளையலை போட்டிங்கன்னா சுலபமாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், என் பொண்ணோட கையில் பார்த்தீங்கன்னா வளையல் வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கவர் போட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வளையலை போட்டிங்கன்னா சுலபமாக வளையல் வந்து கைக்குள்ளே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்மளோட விரலில் பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து மோதிரம் வந்து போகவே போகாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரிங்கு வந்து விரலுக்குள்ளே போயிடும். அதுக்காக நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுடர் ஃப்ரெண்ட்ஸ், எந்த வகையான ஃபேஸ் பவுடராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த நம்ம போடக்கூடிய விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலுக்கு மேலே லைட்டாக நீங்கள் அந்த பவுடரை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து விரலில் ரிங்கு போட்டிங்கன்னா சுலபமாக உள்ளே போயிடும். ஸோ இந்த ரிங்கு வந்து நம்ம போடுறனால ஒரு சில டைமில் வந்து நம்மளுக்கு இச்சிங் ப்ராப்ளம் ஆகும். அதே சமயத்தில் வேர்த்து ஊற்றுனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புண்ணு புண்ணாயிரும், அதுக்கப்புறம் ரெட் கலராக ஆயிரும் அந்த விரல். ஸோ இந்த மாதிரி பவுட்ரு போட்டு நீங்கள் போகிறனால எந்த ஒரு இச்சிங் ப்ராப்ளமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸு பாருங்கள், நம்ம கத்தியே இல்லாமல் கொட்டாங்குச்சி வச்சு ஃபிஷ் எப்படி க்ளீன் பண்ண அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நல்ல கனமான ஃபிஷ்ஷு தான் எடுத்திருக்கேன். செதில் வந்து அதிகமாக உள்ள ஃபிஷ்ஷு தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ கத்திரிக்கோல் வச்சு ஓரப்பகுதியில் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொட்டாங்குச்சி வச்சே கூட நம்ம க்ளீன் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் வந்து வால் பகுதி வந்து கனமாக இருக்கும், இது எடுக்க முடியாது. ஸோ இப்போ பாருங்கள், அந்த துடுப்பு பகுதி ஓரப்பகுதியெல்லாம் வந்து இந்த கொட்டாங்குச்சி இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் லைட்டாக இழுத்திங்கனாவே போதும், சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ வால் பகுதியெல்லாம் வந்து ரொம்ப கனமாக இருக்கனால நீங்கள் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவாக வந்து சின்ன சின்ன நெத்திலி ஃபிஷ்ஷாக இருந்தாலும் நீங்கள் கொட்டாங்குச்சிலேயே சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த செதில் வந்து ரொம்ப கனமாக இருக்குது. கொட்டாங்குச்சி வச்சு லைட்டாக மேலே இந்த மாதிரி நல்லா கத்தியில் சுரண்டுற மாதிரியே சுரண்டுறீங்கன்னா அந்த செதில்லாம் வந்து வெளியே எங்கேயும் தெரிச்சு போகாமல் அதே சமயத்தில் கொட்டாங்குச்சிக்குள்ளேயே நல்லா கலெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் கத்தியெல்லாம் வந்து சுரண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா கையெல்லாம் வந்து குத்திக்கும். அதுவும் பெரிய பெரிய ஃபிஷ்ஷு கனமான செதில்லாம் உள்ளது. இப்போ பாருங்கள், நல்ல இடுக்குகள்லாம் இந்த இடத்துல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வால் பகுதியெலாம் வந்து அழகாக வந்து சூப்பராக செதில் வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த கொட்டாங்குச்சியில் நம்ம செதில்லாம் எடுக்கிறதுனால நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் கையில் பிடிச்சி அந்த ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து விரல்களில் எங்கேயுமே வந்து குத்துறதுக்கு சான்ஸ் ஏற்படாது. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வயிற்று பகுதியிலுமே வந்து சம்டைம் நம்ம கத்தியை வச்சு அந்த செதெல்லாம் எடுக்கும்போது கையில் குத்துறதுக்குமே சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சு சுலபமாக பாருங்கள், 2 நிமிஷத்தில் செதெல்லாம் சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. அது மட்டும் இல்லை, குடல் பகுதியில் இருக்க அந்த குடலுமே வந்து நீக்கிட்டு கொட்டாங்குச்சியை வச்சு அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அது எப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்கோலை வச்சு தலைப்பகுதி ஓரத்தில் அதை ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம். எடுத்தால் குடல் பகுதி வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குடலுக்கு கீழே ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக இருக்கும். ஸோ அதே வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ கொட்டாங்குச்சி வச்சு லைட்டாக அந்த மாதிரி சொரண்டிட்டு இப்படி லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா போதும், சுலபமாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து தண்ணியை வச்சு நீங்கள் கழுகுனீங்கன்னா போதும், சுலபமாக சூப்பராக வந்து குடல் பகுதியுமே நல்லா க்ளீனாகி வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட ஃபிஷ்ஷு 2 நிமிஷத்தில் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கத்தியில் வச்சு நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணாலும் கையில் குத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுவாக வந்து நெத்திலி ஃபிஷ்ஷு, சின்ன சின்ன ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கனமெல்லாம் இல்லாத ஃபிஷ்ஷெல்லாம் வந்து கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம அந்த துடுப்பு பகுதி, வால் பகுதியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். இப்போ அடுத்து பாருங்கள், நீங்கள் மீன் பொரிக்கிறதாகட்டும், இல்லைனா வந்து குழம்பு வைக்கிறதாகட்டும், ஸோ அந்த மாதிரி நம்ம மீனெல்லாம் கழுகுனதுக்கப்புறம் வந்து ஒரு வித ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் இல்லாமல் இருக்க நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு சைஸுக்கு மீன் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் வந்து அதில் கொஞ்சமாக கல் உப்பு, அதுக்கப்புறம் வந்து லெமன் தோடு தோலுங்க. நம்ம லெமனெல்லாம் பிழிஞ்சு லெமன் தோல் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ஃப்ரீசரில் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மீன்லாம் வந்து கழுவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், எனக்கு வேண்டிய சைஸில் நான் வந்து மீன் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுட்டேன். இதில் வந்து இது பெரிய லெமனோட தோலுன்றனால இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. அந்த கல்லுப்பு, அதுக்கப்புறம் லெமன், இது ரெண்டுமே சேர்த்து அந்த மீனில் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நீங்கள் லைட்டாக கழுவுனா போதும். சுத்தமாக வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. அதே சமயத்தில் மீனுமே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக சுத்தமாகி வந்துடும். ஸோ நீங்களுமே இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போயுமே நான் ரெகுலராக ஃபிஷ்ஷெல்லாம் க்ளீன் பண்ணுறேன்னா இந்த மாதிரி தான் கழுகுவேன். ஒரு சிலர் வந்து மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுகுவாங்க. ஸோ அதுக்கு பதில் கல்லுப்பு இந்த மாதிரி லெமன் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா மீன் வந்து சுத்தமாக க்ளீனாகி வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வெளியெல்லாம் போகிறோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து கட்டை பேகு, அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் பேக்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம அந்த பேகுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர் பாட்டில், இப்போ நான் வந்து என்னோடய ஹேண்ட் பேக்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன வாட்டர் பாட்டில்லாம் தான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, சம்டைம் வந்து அந்த பேகுக்குள்ளே வைக்கிறோம்ல, ஸோ அது ஆடி ஆடி கீழே விழுந்துடும். கீழே விழுந்தோடனே தண்ணியெல்லாம் வந்து பேகுக்குள்ளேயே கொட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நான் கட்டை பேக் ஆகட்டும், இல்லைனா வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பேக் ஆகட்டும், வாட்டர் பாட்டிலாம் வந்து கொட்டாமல் இருக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்க பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 100% யூஸ் ஆகும். அதுக்காக தலையில் போடுற என்ன ஹேர் பேண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை இந்த மாதிரி லப்பர் பேண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்து பெருசாக இருக்கனால 2 சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதில் சேஃப்டி பின் குத்திடலாம். குத்துனதுக்கப்புறம் வந்து பேக்கில் ஒரு ஓர பகுதியில் நம்ம எங்கே வாட்டர் பாட்டில் வைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் குத்தி விட்டுருங்க. குத்துனதுக்கப்புறம் வந்து அந்த ரப்பர் பேண்டை அந்த வாட்டர் பாட்டிலோட மூடி பகுதியில் நீங்கள் லாக் பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும். சூப்பராக அந்த வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் அங்கேயும் மூவ் ஆகாது, ஒரே இடத்துல இருக்கும். நம்ம என்ன தான் வந்து பேக்கை சம்டைம் வந்து சாஞ்சாலுமே சரி, கரெக்டாக வந்து வாட்டர் பாட்டில் மூவ் ஆகாமல் ஒரே பகுதியில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஒரு சில பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம். அதில் ஒன்று தான் இது. நம்ம வெளியெல்லாம் போனோம்னா சம்டைம் வந்து பிள்ளைகள் வச்சுருக்க அம்மாமார்களும் சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஸ்ட்ரா வாங்கி வச்சுருப்போம்ல, ஸோ ஒரு சிலர் வந்து ஸ்ட்ரா போட்டு கொடுக்குற பழக்கம் கூட இருக்கும். ஸோ நம்ம வெளியே எங்கன்னா போகிறோம் அப்படின்னா, இல்லை ஒரு ஹேண்ட்பேக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ராவை அப்படியே போட்டு வச்சுருங்க. எதுக்காகனா நம்ம சம்டைம் வெளியே எங்கன்னா ஜூஸ்லாம் போய் குடிக்கிறோன்னா பிளாஸ்டிக் ஸ்ட்ரா போட்டு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் சரி, சம்டைம் வெளியே போகும்போது ஜூஸ் என்ன வேணும்னு கேட்டால் சட்டுன்னு வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் அதில் இருக்க பிளாஸ்டிக் ஸ்ட்ரா வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், ஜூஸ் ஆகட்டும் எல்லாம் வந்து இளநீர் எதுனா குடிக்கிறதா இருந்தாலும் நம்ம ஸ்ட்ராவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம ஆஃபீஸ் காலேஜ் போகிற பசங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹெட்ஃபோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்கில் வைக்கும்போது ஒன்றோடு ஒன்று சுருண்டு அதுக்கப்புறம் வந்து சிக்காகி விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது நீட்னஸாக இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்காக அந்த ஹெட்ஃபோனை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி சுற்றிக்கிங்க. சுற்றுனதுக்கப்புறம் வந்து அதில் சின்ன பின்னு போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி சேஃப்டி பின்னு குத்தி வச்சிட்டிங்கனாவே போதும், எங்கேயுமே மிஸ் ஆகாது. அதே சமயத்தில் சிக்கும் ஆகாது, நல்ல நீட்னஸாக வச்சது வச்ச மாதிரியே இருக்கும். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம தலைவார வச்சுருக்க சீப்பில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும். ஸோ அந்த அழுக்கை சுலபமான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணுறது, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுட்ருங்க, அப்படி இல்லைன்னா தூக்கி போட வச்சுருக்க வேஸ்ட்டான எக்ஸ்பீரியான ஃபேஸ் பவுடர் இருந்தாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். ஸோ சீப்பு மேலே இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம தூக்கி போட்டு வச்சுருக்க டூத் ப்ரஷ்ஷை வச்சு லைட்டாக நல்லா இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். சுலபமாக பார்த்தீங்கன்னா அந்த சீப்புலேருந்து அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டு சீப்லேயுமே வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சொட்டு அழுக்கு கூட இருக்காது. இப்போ நான் க்ளீன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், ப்ரெஷ்ஷில் பாருங்கள் எந்த அளவுக்கு கரையாக இருக்குது. ஸோ நான் வீடியோவில் காட்டணுன்றதுக்காக வந்து இந்த ரெண்டு சீப்பு எடுத்து வச்சுருந்தேன். நான் இந்த மாதிரி தான் ரெகுலராக எப்பவுமே வந்து நான் க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த சீப்பை காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பளபளன்னு ஆயிருக்குன்னு. இங்கே பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அழுக்கெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு விழுந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.